வேலை எல்லாரும் வச்சிருக்கு. ஆனா வேலைக்கு தெரியும், இதை பயன்படுத்தணும்ன்றது இல்லை. இப்படி இப்படி பொருட்கள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் இதை எங்க கண்டுகொண்டாங்கன்னு சொன்னால், இந்த புலம்பெயர் தேசத்திலிருந்து வர பிள்ளைகள் சில தொப்பிகளை சாப்பிட்டு கைக்குள்ள வச்சு நடந்து கொண்டு இருந்த வரலாறு நான் பார்த்து கொண்டிருக்கேன். எங்க போடுறது? நாங்கள் அப்படி இல்லை, நாங்களும் சும்மா கசக்கி கொண்டு போவோம். இப்போ கோயிலில் ஒரு நிகழ்வு செய்து கொண்டு வந்தாங்க. அந்த கோயிலில் வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம், பொலித்தீன் இல்லாமல் நாங்கள் இந்த நாட்டை மாற்றணும், எங்களை கிராமத்தை மாற்றணும், அந்த நடவடிக்கை நாங்கள் செய்வோம். இப்போ இதுக்கு வந்து இந்த விஷயம் தான். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம், இந்த வேலை தான் எங்களுக்கு முழு முழு டார்கெட் வேலை தான். இப்போ அடுத்த கிளிநொச்சியில் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இப்போ போகிறோம் 11 மணிக்கு. இதே நடவடிக்கை கிணறு வேலை செய்து கொண்டிருக்கோம். அடுத்த அந்த கதையை அந்த சொல்லி சின்ன சின்ன வேலையை கொண்டு போய் கொண்டிருக்கோம். ஆகவே ஒத்திசைவா ஒருமித்த கருத்தோட எல்லாரும் நாங்கள் அடுத்த நகர்வுக்கு போயக்குள்ள நாங்கள் ஒரு பெரிய போல அடிக்கலாம். இந்த மொழி என்ற பக்கத்துல வந்து அது ஆங்கிலமா இருக்கலாம், சிங்களமா இருக்கலாம். ஈரட்டைக்கு தாண்டினா அப்புறம் வவுனியாக்கு அங்கே போனா அப்புறம் சிங்களம் இல்லாம நாங்கள் வேலை செய்யவே இயலாது. கலையை தொடர்ந்து கொண்டு இருக்கோம், இல்லாட்டி இன்னொரு ஆண்டு அனுசரணையோட நாங்கள் போகணும். அந்த நடவடிக்கை இருக்க இயலாது. இப்போ நாங்கள் இது கூட வந்து நாங்கள் எங்களை விட்டு கொடுக்கல, அதுக்கு தாய்மொழி இருக்கு. அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் போய் கொண்டிருக்கோம் சொல்லி எனது சிறிய கருத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.